தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். விஜய் போன்றவர்கள் புதியதாக கட்சி தொடங்க ஒரு முக்கிய நடிகராக இருக்க நபர் கட்சி தொடங்க, மற்றொரு பக்கம் ஐயா ரஜினி போன்றவர்கள் ஆன்மீக பயணம் மேற்கொள்ள அவரையுமே பல நபர்கள் சங்கி என சொல்லிக் கொண்டிருந்தார். அது போன்ற சூழலில் வேட்டையன் படம் அப்படிங்கிறது வந்து ரிலீஸ் ஆகுதுங்க. ஆனால் சீமான் அவர்கள் அந்த படம் நல்லா இருக்குது அப்படிங்கிறதுனால நீட்டை எதிர்த்து பேசியிருக்காங்க அப்படிங்கிறதுனால நான் சீமான் அவர்கள் வா- வாழ்த்துக்கள் மாதிரி அனுப்பியிருப்பார். ஸோ அதன் காரணமாக தனிப்பட்ட முறையில் சந்தித்து பேச விரும்பினார் ரஜினி அப்படிங்கிறதுனால நான் சீமான் அவர்களை போய் சந்திச்சாருங்க. அந்த நிகழ்வு வைத்துக்கொண்டு எண்ணற்ற நபர்கள் பல விவாதங்கள் வரைக்கும் கொண்டு போய் சேர்த்தாங்க, சங்கியா சீமான் அப்படிங்கிற மாதிரிலாம். அப்போ தான் வந்து நான் சீமான் அவர்கள் ஒரு கட்டுரை வடித்திருக்கிறாருங்க. ஸோ அது முழுமையாக இன்றைய தினம் வெளியாகி இருக்குது. அது குறித்து இந்த காணொலியை நம்ம முழுமையாக பேச போகிறோம். ஏன்னா அதை முழுசாக வாசித்தா மட்டும் தான் இனி வரும் காலங்களில் என்ன காரணமாக நான் சீமான் அவர்கள் சந்திச்சார், அதே போல் வந்து ஐயா நல்லக்கண்ணவர்கள் போன்றவர்கள் அவர் சந்திக்கும் பொழுது வராத பேச்சு ஏன் இப்போ வருது அப்படிங்கிற மாதிரிலாம் நான் சீமான் அவர்கள் கேள்வி எழுப்பியிருக்காரு. ஸோ இது முழுமையாக வாசித்தால் ஒழிய, இது முழுமையாக நீங்கள் கேட்டால் ஒழிய இனி வரும் காலங்களில் இதற்கான தக்க பதிலடி நாமளும் கொடுக்கிறது ஏதுவாக இருக்கும். ஸோ முழுமையாக நான் படித்து காமிச்சிட்டு ஒரு முறை கவனிச்சிடுங்க. யார் சங்கி சீரும் சீமான் அப்படிங்கிற தலைப்பில் இந்த கட்டுரை வெளியாக இருக்குதுங்க. நான் சீமான் அவர்களே கொடுத்த பதில் தான் இது. அடிப்படையில் என்னை விமர்சிப்பவர்களுக்கு ஒரு அரசியல் உள்நோக்கம் இருக்கிறது, அதுதான் அவர்களுக்கு பிழைப்புவாதமாகவும் இருக்கிறது. ஐயா ரஜினிகாந்தை நான் சந்தித்ததை வைத்து என்னை சங்கி என முத்திரை குத்தினார்கள் திராவிட கருத்தாக்கிகள். இதே ஐயா ரஜினிகாந்தை வைத்து கலைஞர் எனும் தாய் எனும் நூலை வெளியிட்டார் முதல்வர் ஸ்டாலின். நாணய வெளியீட்டு விழாவுக்கும் இன்ன பிற நிகழ்வுகளுக்கும் கூட அவரை அழைத்தார். அப்போதெல்லாம் ஐயா ஸ்டாலின் சங்கியாகவில்லையா? வெங்கையா நாயுடு ஐயா கருணாநிதியின் சிலையை திறந்து வைக்கிறார். ராஜ்நாத் சிங் ஐயா கருணாநிதியின் நாணயத்தை வெளியிடுகிறார். கூடவே நிற்கிறார் முதல்வர் ஸ்டாலின். இந்த நிகழ்வுக்கெல்லாம் அரசியல் சாயம் பூசாது அதனை அரசியல் நாகரிகம் என கதையளந்தவர்கள் எனக்கும் ஐயா ரஜினிக்கும் இடையேயான தனிப்பட்ட சந்திப்புக்கு உள்நோக்கம் கற்பித்து காவிச்சாயம் பூசுவது ஏன் அப்படிங்கிற கேள்வி எழுப்பியிருக்காருங்க. கடந்த ஆண்டு இருபத்தாறு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று ஐயா நல்லக்கண்ணு அவர்களின் வீட்டுக்கு சென்று மூன்று மணி நேரத்திற்கும் மேல் அவரோடு உரையாடினேன். அப்போது என் மீது சிவப்பு சாயத்தை பூசாதவர்கள் ஐயா ரஜினியை சந்தித்ததற்கு காவி சாயத்தை பூசுவது ஏன் அப்படிங்கிற கேள்வியிலும் எழுப்பியிருக்காருங்க. நியாயமான ஒரு கேள்விதான். அண்ணன் வைகோ இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு மாநிலங்களவை உறுப்பினரானதும் டெல்லியில் உள்ள அத்வானியின் வீட்டுக்கு குடும்பத்தோடு சென்று அவரது காலில் விழுந்து வணங்கினார். பாஜக தலைவரின் காலில் திராவிட இயக்க தலைவர் விழுவதா, இதுவா சுயமரியாதை என ஒருவர் கூட கேட்கவில்லையே ஏன்? அவர் மீது பூசப்படாத சாயமும் குத்தப்படாத முத்திரையும் என் மீது ஏன் குத்தப்படுகிறது? ஏனென்றால் நான் திமுகவை வலிமையாக எதிர்க்கிறேன், அவர் திமுகவோடு கூட்டணியில் இருக்கிறார் என்பதனால் தானே. உண்மையில் சங்கி என்பதற்கு நண்பன் எனும் பொருள் அளிக்கிறது. ராமாயணத்தை இந்தியில் மொழிபெயர்த்த துளசிதாசர் ராமனுடைய நண்பன் அனுமன் என குறிப்பிடுவதற்கு சங்கி எனும் சொல்லாடலை பயன்படுத்தியிருக்கிறார். சங்கி என்றால் பௌத்த சங்கத்தைச் சேர்ந்தவர் எனும் பொருளும் பாலி மொழியில் இருக்கிறது. தற்கால சூழலில் சங்கி என்பதை சங் பரிவார் அமைப்புகளையும் அவர்களோடு உறவு வைத்திருப்பவர்களையும் குறிக்கின்ற அரசியல் சொல்லாடலாக பயன்படுத்துகிறார்கள். ஐயா ரஜினிகாந்த் உடனான சந்திப்பை வைத்து என்னை சங்கி என்பதற்கு நண்பன் எனும் பொருள் இருப்பதை குறிப்பிட்டேன். உள்நோக்கம் கொண்ட அந்த அரசியல் அவதூறை கூட நண்பன் எனும் வேறு பொருள்பட நான் எடுத்துக்கொள்வதாய் கூறினேன். அதே சமயம் சங் பரிவார அமைப்புகளை குறிக்கின்ற வகையில் சங்கி எனும் சொல்லாடலை பயன்படுத்தும் போது அது திமுகவுக்குத்தான் பொருத்தமானதாக இருக்கும் என்பதையும் கூற உண்மையான சங்கி திமுக தான் என அச்செய்தியாளர் சந்திப்பிலேயே தெளிவாக குறிப்பிட்டேன். ஆனால் என் பேச்சை வழக்கம் போல வெட்டி ஒட்டி திரித்து விட்டார்கள். இப்போது சொல்கிறேன், உண்மையான சங்கிகள் திமுகவினர் தான். தொண்ணூறு விழுக்காடு இந்துக்களின் கட்சி திமுக என சொல்கின்ற ஐயா ஸ்டாலின் சனாதன எதிர்ப்பாளர், தமிழர்கள் இந்துக்களே இல்லை என சொல்கின்ற நான் சங்கியா? தரமான ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. திராவிட மாடலின் முன்னோடி ராமர்தான் என சொன்ன அமைச்சர் ரகுபதி சமூக நீதி காவலர், ராவணப்பாட்டனை போற்றி கொண்டாடும் நான் சங்கியா? பசுமடம் கட்டும் சேகர்பாபு சமத்துவவாதி, மாட்டிறைச்சி உணவுக்காக குரல் எழுப்பும் நான் சங்கியா? என்ன தர்க்க நியாயம் இது? திமுக பாஜகவோடு இணக்கமாக இருந்ததையும் பாராளுமன்றத்திற்குள் அவர்களுக்கு ஆதரவாக வாக்கு செலுத்தியதையும் தமிழகத்துக்குள் பாஜகவின் திட்டங்களையும் நோக்கங்களையும் சத்தமின்றி நிறைவேற்றி கொண்டிருப்பதையும் நான் பட்டியலிடுகிறேன். இந்த பதினாலு ஆண்டுகால நாம் தமிழர் கட்சியின் அரசியல் பயணத்தில் பாஜகவின் கொள்கைகளையோ திட்டங்களையோ சட்டங்களையோ நான் ஆதரித்த ஒரே ஒரு இடத்தை காட்ட முடியுமா? இந்துத்துவாவுக்கு எதிர் திசையில் இருக்கும் என் மீது சங்கி என முத்திரை குத்தும் இவர்கள் இந்துத்துவா என் இரத்தத்தில் ஊறி கிடக்கிறது என முழங்கிய உத்தவ் தாக்கரேவை எப்படி பார்க்கிறார்கள்? அவரை எதற்காக இந்தியா கூட்டணிக்குள் இணைத்து வைத்திருக்கிறார்கள்? பாஜகவோடு நெருக்கம் காட்டுவதாக காங்கிரசும் கம்யூனிஸ்டும் மாறி மாறி ஒருவரையொருவர் கேரளாவில் குற்றம் சாட்டுகிறார்களே, அதற்கு இவர்களது பதில் என்ன? இன்றைய காங்கிரசு நாளைய பாஜக என்கின்றாரே பினராயி விஜயன், அது குறித்து இவர்கள் பார்வை என்ன? காங்கிரசும் கம்யூனிஸ்டும் பாஜகவின் ஏஜெண்டுகள் என மேற்கு வங்கத்தில் கூறினாரே அம்மையார் மம்தா பானர்ஜி, அது குறித்து என்ன சொல்கிறார்கள்? இவர்களில் யார் சங்கி? கேலோ இந்தியா ஒலிம்பியாட் விளையாட்டுப் போட்டிகள், மருத்துவக் கல்லூரி திறப்பு என எல்லாவற்றிற்கும் பிரதமர் மோடியை அழைத்து பக்கத்தில் அமர வைத்துக் கொள்கிற இவர்கள் சங்கி இல்லை. தனிப்பட்ட முறையில் ஐயா ரஜினிகாந்தை சந்தித்த நான் சங்கியா? கேரளா முதல் காஷ்மீர் வரை இந்தியா முழுக்க எதிர்க்கட்சிகளின் தலைவர்களும் அவர்களது குடும்பத்தினரும் குறிவைத்து அமலாக்கத்துறையினராலும் வருமான வரித்துறையாலும் பழிவாங்கப்படுகிற போது ஐயா ஸ்டாலினையோ அவரது குடும்பத்தினரையோ பாஜக விட்டு வைத்திருப்பது ஏன்? திமுக மீது என்ன பரிவு பாஜகவுக்கு? என்னை சங்கி என அவதூறு பரப்பிய கருத்தாக்கிகளே, ஆர் எஸ் எஸ் தலைவர் மோகன் பகவத் மதுரை வந்தபோது அவர் செல்லும் சாலையில் பராமரிக்க சொன்னது எந்த ஆட்சி? இதே திமுக ஆட்சிதானே. ஆர் எஸ் எஸ் இயக்கத்தின் கிளைப்பிரிவான சேவா பாரதியை கொரோனாவுக்கு எதிரான தன்னார்வ அமைப்புகளில் இணைத்தது எந்த ஆட்சி? இதே திராவிட மாடல் ஆட்சிதானே. இச்செயல்பாடுகளெல்லாம் சங்கி எனும் முத்திரை குத்துவதற்கு ஏற்ற செயல்பாடுகள் இல்லையோ? பதில் சொல்வார்களா கருத்தாக்கிகள்? நான் பாஜகவின் ஆளென்றால் என் பிள்ளைகளின் வீட்டுக்கு தேசிய புலனாய்வு முகமை எதற்கு வந்து சோதனை செய்தது? நான் அவர்களுக்கு அனுசரணையாக இருந்தால் எதற்கு எங்களது சின்னத்தை பறிக்கிறார்கள்? இதற்கு என்ன சொல்லப் போகிறது திராவிட கூட்டம்?
நேர்மையாக என்னையும் எனது அரசியலையும் எதிர்கொள்ள வக்கற்ற கோழைகள் அவதூறுகளின் மூலம் வீழ்த்த துடிக்கிறார்கள். அதனால்தான் ஒற்றை சந்திப்புக்கே அலறி துடித்து இத்தகைய அவதூறை பரப்புகிறார்கள். சத்தியமே உருவமாய் நின்ற சத்திய தலைவன் பிரபாகரனின் மகன் நான். இந்த அவதூறுகளை எல்லாம் நாங்கள் கொண்டிருக்கின்ற அரசியல் அறமே அறுத்தெரியும் அப்படி சொல்லி இதை முடிச்சிருக்காருங்க. ஸோ இந்த பத்தி இந்த நான்கு பக்கம் இந்த பத்தியிலே வந்து மிக தெளிவாக சொல்லியிருக்காரு. இது வரைக்கும் பாஜக போன்ற கட்சிகளுக்கு எந்த கட்சி உறுதுணையாக இருந்தது, எந்த மாடல் ஆட்சி உறுதுணையாக இருந்தது, இந்திய முழுக்க விடப்பட்ட ரைடில் எப்படி திமுக மட்டும் தப்பித்தது, திமுக குடும்பம் மட்டும் எப்படி தப்பித்தது அப்படிங்கிற வரைக்குமே வந்து தெளிவாக சொல்லி முடிச்சிருக்காருங்க. ஸோ இது முழுமையாக பார்த்த நபர்களுக்கு உணர முடிஞ்சிருக்கும். ஸோ ஆனால் சீமான் அவர்கள் ரஜினி அவர்கள் சந்திப்பது அப்படிங்கிறது வந்து அந்த திரைப்படத்தினுடைய வாழ்த்துக்களுக்கான ஒரு தனிப்பட்ட ஒரு சந்திப்பு அப்படிங்கிறதும் மரியாதை நிமித்தமான ஒரு சந்திப்பு அப்படிங்கிறது மட்டுமே வந்து நம்ம வந்து புலப்படுத்த முடிந்தது. ஸோ மற்றபடி இது பற்றி உங்களுக்கு கருத்து வரவேற்கப்படுகிறது மக்களே. மீண்டும் ஒரு நல்ல காணொலி சந்திப்போம். சரியான கருத்தால் உலகை படைப்போம். நன்றி, வணக்கம்.